சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து மீனா கூட பூ கொடுக்க எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அப்போ அந்த பாட்டி தாத்தாவை போய் பார்க்குறாங்க. அந்த தாத்தா சொல்கிறாங்க, ஒரு கனவு கண்டமா நீ ரொம்ப அழுத மாதிரி, அதான் காலையில் எழுந்துச்சி போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விபூதி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி விபூதியை கொடுக்குறாங்க. மீனா வந்து அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வண்டியில் போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் சத்யா வந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ சிட்டி வராரு. சிட்டியோட ஆள் வந்து சத்யா குடிச்ச டீக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. அப்போ சத்யா சொல்கிறாங்க, நான் குடிச்சதுக்கு நான் காசு கொடுத்துருந்தேன், எனக்கு ஒன்றும் தேவையில்லை, மரியாதையாக போ அப்படின்னு சொல்லி திட்டி அமுச்சு விட்டுறாங்க. சத்யாவும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. சிட்டிக்கு வந்து கோவம் வருது. உடனே ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. நீ அவன் ஃபோனில் உள்ளதை பாத்தியா எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, முத்துவோட ஃபோனை வந்து டச் பண்ணுறது அவ்வளோ சீக்கிரம் ஈஸி கிடையாது, அது ரொம்ப கஷ்டம், நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்டியை வந்து கோவத்தில் சொல்கிறாங்க, சீக்கிரமாக அந்த வேலையை முடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சீக்கிரம்.
சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் ஃபோனை வச்சிடுறாங்க. முத்துவும் மீனாவும் பைக்கில் போயிட்டுருக்காங்க. அப்போ சிட்டி வந்து பார்த்துடுறாங்க. இவனை சும்மா விடக்கூடாது, எப்படியா வண்டி அடித்து தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து வேகமாக ஓட்டுறாங்க. அப்போ முத்து வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிடுறாரு. எப்படி வண்டி ஓட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போகிறாங்க. வந்த லாபத்தெல்லாம் எண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. சரி லாபம் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ என்ஜாய் பண்ணணும், இப்போவே நம்ம சேவிங்ஸ் வச்சா எப்படி மீனா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து மீனா மடியில் படுத்து தூங்குறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.